ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது நிறைய பேர் வந்து தெய்வம் வந்து என்கிட்ட பேசலை, நான் வந்து யக்ஷினி உபாசனை பண்ணியிருக்கேன், காளி பண்ணியிருக்கேன், மாடர்ன் பண்ணியிருக்கேன், ஜின் பண்ணியிருக்கேன், குட்டி பண்ணியிருக்கேன். சில டைம் வந்து அதாவது வந்து சொல்கிறல, வாயை திறக்கவே இல்லை, வாய் வந்து கட்டு போட்ட மாதிரி இருக்குது, தெய்வத்துக்கு கட்டு போட்ட மாதிரி இருக்குது, பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறது உண்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா குறியும் நான் சொல்லுவேன், இப்போ வந்து சரியாக சொல்ல முடியல, பலிக்கலை, அதாவது மாற்றி மாற்றி குறி சொல்லுது அப்படின்னு சொல்லி தெய்வம் வந்து சரியாக சொல்லலை, நிலை நிறுத்தி அந்த வாக்கை சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் பதிவில் சொல்கிறது உண்டு, ஃபோன் பண்ணி சொல்கிறது உண்டு. அப்படின்றவங்களுக்கான இந்த பதிவு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி வியூவர்ஸ். அதாவது வந்து உங்களுக்கு இந்த செய்யறதுக்கு மந்திரம் உண்டு. அமாவாசை அன்னைக்கு இதை செய்யுங்க. அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இரவு பதினோரு மணிக்கு மேலே செய்யுங்க. தீபம் ஏற்றிக்கோங்க. அதாவது வந்து ஒரு பசும் சாணத்தாலான ஒரு வெரைட்டி பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே மண் விளக்கு, அதில் வந்து இழுப்ப எண்ணெயை நிறைய குத்தி திரி போட்டு ஏற்றிக்கோங்க. நல்ல தீபம் பெரிய அகாண்ட விளக்காக ஏற்றிக்கோங்க. எரியணும், மூணு மணி வரைக்கும் எரியணும் இந்த தீபம். எரியும் போது நீங்கள் வந்து அதாவது யக்ஷினி, மோகினி, பூதம், வேதாளம் எதை நீங்கள் நினச்சி உபாசனை எடுத்திருக்கீங்களோ அந்த தெய்வம் வந்து அந்த தீப ஒளியில பேசும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம். அதாவது இழுப்ப எண்ணெய், அந்த காராம்பச நெய் தான் விடணும். முக்காலமும் தெரியும் உங்களுக்கு. ஒருத்தர் வந்து உங்க முன்னாடி நிற்கிறாங்கன்னா அவங்கள பத்தின பேரு, அவங்க எதற்காக வந்திருக்காங்க, எப்ப அவங்களுக்கு இது சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியும். மூன்று காலமும் சொல்ல முடியும். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து அந்த சொல்லும்போது ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். மாமிசம் உண்ணக்கூடாது, வேற எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. கீழே தர்ப ஆசனம் போட்டுட்டு நிஷ்டையா நீங்க சொல்லணும். விநாயகர் பூஜை, குலதெய்வம் பூஜை, இஷ்ட தெய்வ பூஜை எல்லாமே சித்தி பண்ண பிறகு இதை ஆரம்பிங்க. திசைக்கட்டு உடல் கட்டு போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த மந்திரத்தை சொல்லிங்க. அந்த தீப ஒளியை நோக்கி உங்களுடைய மூன்றாவது கண் கூட ஆக்டிவேட் ஆகும். அந்த நெற்றி கண்ணுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அது கூட ஆக்டிவேட் ஆகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம். இப்போ மந்திரத்தை நம்ம சொல்றோம். ஓம் அங் கிளியும் சவ்வும் சிம் ஸ்வாஹா. இதான் மந்திரம் விவஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் என்னோட வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ரொம்ப நன்றி விவஸ்.